Hello friends, welcome back to our channel. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முக்கியமான அப்டேட்ஸ் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். நம்ம சேனல் தொடர்ச்சியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான ஆஃபர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதம் வந்து 10,000 ரூபாய் நம்ம செலுத்தினா போதும், 7 லட்ச ரூபாய் நமக்கு ரிட்டனாக போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம எவ்வளோ மணி பே பண்ணோம், நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், நமக்கு இதில் கிடைக்கிற பெனிஃபிட் என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தொடர் வைப்பு திட்டத்தில் ரூபாய் 10,000 பார்த்தீங்கன்னா சேமிப்பு பணமாக செலுத்தணும்னா ரூபாய் 7 லட்சம் வந்து திரும்ப பெறுவதற்கான புதிய திட்டம் தான் இப்போ வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. பேங்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நம்ம பணம் சேமிக்கிறது மாதிரியே போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பணத்தை சேமிக்கிறதுக்கு ஆர்டி அப்படின்ற சேமிப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டும் இருக்குது. இந்த திட்டத்தோட நோக்கம் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களோட வாழ்க்கை நிலை உயரணும் அப்படின்றதுக்காக தான். தற்போது பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சகம் ஜூலை செப்டம்பர் காலாண்டுக்கான சிறு சேமிப்பு திட்டத்தோட வட்டி விகிதத்தில் 30 புள்ளிகளை அதிகரிச்சிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸோட தொடர் வைப்பு தொகைக்கான வட்டி 6.2% 6.5% மாற்றியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி போஸ்ட் ஆஃபீஸில் ஃப்ரான்ச்சைசி அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து சேமிப்பு திட்டத்தை போஸ்ட் ஆஃபீஸில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் தங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் தொடர் வைப்பு கணக்கில் மாதம் மாதம் 10,000 ரூபாய் வைப்பு தொகையை செலுத்தணும். இந்த திட்டத்தோட கால அளவு பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளோட நிறைவில் 6 லட்ச ரூபாய் சேமிப்பு பணத்தோட 1,10,000 வட்டியும் சேர்த்து 7,10,000 ரூபாய் டெபாசிட் பணமாக வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பணம் டெபாசிட் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மாதம் மாதம் 15ஆம் தேதிக்குள்ளேயே அந்த வந்து சேமிப்பு தொகையை நம்ம வந்து செலுத்திடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ணக்கூடியவங்க 12 தவணையாக டெபாசிட் செய்த பிறகு அவங்களுக்கு கடன் வசதியும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாதம் மாதம் 10,000 மாதிரி ஒரு வருஷம் நம்ம பே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கடன் வசதியுமே ரெடி பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. அதுவே 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களோட சேமிப்பு கணக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்களோட அமௌண்ட் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க சேமிப்பு கணக்கில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கிறோ அதோட வட்டி விகிதத்தில் 4% மட்டும்தான் சேர்த்து தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி நம்ம 5 வருஷம் கட்டும்போது இதில் வட்டி விகிதமும் அதிகமாகவே கிடைக்குது. கண்டிப்பாக நடுத்தர மக்களுக்கு ரொம்பவே பயன்படக்கூடிய திட்டமாக தான் இந்த திட்டம் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்ற அப்டேட் இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then post ஆஃபீஸில் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஃபியூச்சரில் நமக்கு ஒரு சேவிங்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இம்மீடியட்டாக போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் விசாரிச்சுட்டு இம்மீடியட்டாக சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக விசாரிக்கும் போது போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இதனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பணம் வந்து பே பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே நான் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கிறேன். இந்த மாதிரி முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.